Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் இந்த அமாவாசை நாள் அப்படின்றது வந்து நல்ல நாளாக கெட்ட நாளாக, அந்த நாளில் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எந்த பொருளை வாங்கணும், எந்த பொருள் கட்டாயம் சமைக்கணும் இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நமக்கு தெரிஞ்சது கொஞ்சம் தான், தெரியாத விஷயங்கள் நிறையவே இருக்குது. அது என்னென்ன அப்படின்றதான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. எனக்கும் ரொம்ப நாளாக சில சந்தேகங்கள்லாம் இருந்தது. அந்த சந்தேகங்கள்லாம் எனக்கு இப்போ தீர்ந்திருக்கு. அதை தான் உங்களோடய ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த அமாவாசை நாளில் வாழைக்காய் கட்டாயம் சமைக்கணும். ஏன் வந்து வாழைக்காயை மட்டும் கட்டாயம் சமைக்கணும்? அது மட்டுமே இல்லாமல் இந்த 4 காய்கறிகளில் ஏதாவது ஒரு காய்கறி கண்டிப்பாக சமைச்சே ஆகணும். அது என்னென்ன காய்கறிகள், இந்த அமாவாசை நாளில் கண்டிப்பாக வாங்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன, அது எல்லாத்தையும் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. அமாவாசை நாட்களில் காய்கறியில் வாழைக்காயை கட்டாயம் சேர்க்கணும். அதுபோல் தர்ப்பணம் கொடுக்கும்போதும் அதை வந்து செஞ்சு கொடுக்குற பிராமணருக்கு தானமாக வாழைக்காயை கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக எல்லார் வீட்டிலும் அமாவாசை படையலில் வந்து வாழைக்காய் கண்டிப்பாக இருக்குங்க. அதோட இந்த 3 காய்கறிகளில் ஏதாவது கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக சமைக்கணும். அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன காய்கள் அப்படின்னு பார்த்தா பாவக்காய், பிரண்டை, அடுத்து வந்து பலாக்காய். இந்த 3 காய்கறிகளில் உங்களுக்கு ஏதாவது கிடச்சிது அப்படின்னா அமாவாசை நாளில் கண்டிப்பாக சமைக்கணுங்க. இதுக்கு வந்து ஒரு புராண கதையும் இருக்குங்க. அமாவாசை விரத சமையல் மற்றும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது அந்தணருக்கு கொடுக்கும் பொருட்களை வாழைக்காய் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றது ஐதீகங்க. வாழையடி வாழையாக நமது குலம் வளரணும் அப்படின்றதுக்காக தான் வாழைக்காய் வந்து இதில் பயன்படுத்தப்படுதுங்க. அதே போல் அமாவாசை நாளில் பாவக்காய், பிரண்டை, பலாக்காய் இதையும் கண்டிப்பாக சேர்த்து சமைக்கணும். ஏன்னா இது பாவக்காய் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், இந்த பலாக்காய் கிடைக்குமா, பிரண்டை வந்து டக்குன்னு கிடைக்குமா அப்படின்னா அது கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டங்க. பாவக்காய் வந்து கடையில் கிடைக்கும், நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பலாக்காய் இந்த காய்கறியில் எது கிடைச்சாலுமே நம்மளுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு புராண கதை என்ன அப்படின்னா, ராஜ வம்சத்தை சேர்ந்த விஸ்வாமித்திரர் புகழ்பெற்ற ராஜ ரிஷி. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இவர் வந்து கடுமையான தவ பயனால் பிரம்ம ரிஷியாக உயர்ந்தவர். மேலும் இவர் வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி அப்படின்ற பட்டத்தையும் பெற்றவருங்க. ஆனால் இப்படி பட்டத்தை பெறும் இவர் பெறுவதற்கு முன்பு இவருக்கும் வசிஷ்டருக்கும் மோதல் இருந்தது அப்படின்றது முக்கியமான விஷயங்க. ஒரு சமயம் வசிஷ்ட முனிவர் வந்து விஸ்வாமித்திரரை சந்தித்து தனது வீட்டில் சிரார்த்தம் செய்ய இருக்கிறதுனால அவர் வந்து வீட்டுக்கு வந்து சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு அழைப்பு விடுக்கிறாருங்க. வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் ரெண்டு பேருமே பயங்கர கோபக்கார முனிவர்கள். இதுவும் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க, நம்ம சினிமாவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வசிஷ்டரோட இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் வந்து தனக்கு 1008 காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட வசிஷ்டர் வந்து அப்படியே திகைச்சு போயிட்டாராங்க. 1008 காய்கறிகளா? அது எப்படி அத்தனை காய்கறிகள் வச்சு சமைக்க முடியும், அது எப்படி தேட முடியும் அப்படின்றது இவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எப்படி சமைக்கிறது, 1008 காய்கறிகள் எங்கே கிடைக்கும், 1008 காய்கறிகள் நம்ம தேடினாலும் கிடைக்காதே அப்படின்னு ரொம்பவே குழப்பம் அடைகிறாருங்க. ஆனால் அவரோட பக்கத்தில் இருந்த வசிஷ்டரோட மனைவியும் தீவிர பதிவிரதையமான அருந்ததி அப்படின்றவங்க விஸ்வாமித்திரரோட வார்த்தைகளை ஏற்று நீங்கள் கூறியபடி 1008 காய்கறிகளை சமைத்து நான் பரிமாறுறேன் அப்படின்னு ரொம்ப பணிவோடு பதில் சொல்கிறாங்க. சிரார்த்தம் கொடுக்குற நாளும் வந்ததுங்க. ரிஷிகளில் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்திரரும் உணவு சாப்பிட்றதுக்கு வர்றார். வாழை இலை போட்டு உணவுகளை வந்து பரிமாற தொடங்குறாங்க அருந்ததி. முதல்ல 8 வாழைக்காய்களை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாவக்காய், பிரண்டை, பலாக்காய் அப்படின்னு பரிமாறி முடிச்சுட்டு 1008 காய்கறிகள் பரிமாறியாகிவிட்டது சுவாமி அப்படின்னு பணிவோட விஸ்வாமித்திரர்கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டு ஆத்திரமடைஞ்ச விஸ்வாமித்திரர், என்ன இது, நான் 1008 காய்கறிகள் சமைச்சு பரிமாற சொல்லி கேட்டால் நீ வெறும் 4 காய்கறிகள் மட்டும் பரிமாறிட்டு 1008 காய்கறிகள் பரிமாறி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி என்னை அவமானப்படுத்துறியா அப்படின்னு ரொம்ப கோபமாக கத்துறாருங்க. பொதுவாகவே விஸ்வாமித்திரர் வந்து ரொம்ப கோபக்கார முனிவர். அதுக்கு வந்து அருந்ததி ரொம்ப அமைதியாக பவ்யமாக பதில் சொல்கிறாங்க. சுவாமி, உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, எல்லாம் நீங்கள் அறிஞ்சது தான். இப்படி இருந்தும் நீங்கள் கோவப்படலாமா அப்படின்னு அமைதியாக கேட்குறாங்க. அதாவது நான் சமைச்ச இந்த 4 காய்கறிகளுமே 1008 காய்கறிகள் சமைச்சதுக்கு சமம். பாவக்காய் வந்து 100 காய்களுக்கும், பிரண்டை வந்து 300 காய்களுக்கும், பலாக்காய் வந்து 600 காய்கறிக்கும் சமம். இதெல்லாம் சேர்த்தா 1000 காய்கறி ஆயிடுச்சுங்களா. இதோ 8 வாழைக்காய் வச்சுருக்கிறேன், மொத்தம் 1008 காய்கறிகள் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சாந்தமடைந்த விஸ்வாமித்திரர் அருந்ததியோட புத்தி கூர்மையையும் சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தையும் கண்டு வியந்து அருந்ததியும் வசிஷ்டரையும் ஆசீர்வதிச்சுட்டு போகிறார் விஸ்வாமித்திரர். சாஸ்திரங்களிலேயே சொல்லப்பட்டதுள்ளன் காரணமாக உயர்வான இந்த 4 காய்கள் மட்டும் அமாவாசை சமையலில் முக்கியமான இடத்தை பிடிக்குங்க. மேலும் அமாவாசை நாளில் துவரம் பருப்புக்கு பதிலாக பாசி பருப்பு வச்சு நம்ம சமைக்கணும். இப்போ சாம்பார் வைக்கிறோம் அப்படின்னா துவரம் பருப்புக்கு பதிலாக பாசி பருப்பு சாம்பார் வைக்கணும். கீரை, முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கத்திரிக்காய், முட்டைக்கோசு, முருங்கைக்காய், கோவக்காய் இது போன்ற காய்கறிகளை சமைக்கக்கூடாது அப்படின்னும் சொல்கிறாங்க.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம அமாவாசை அன்னைக்கு கடைபிடிச்சோம் அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக நமக்கு கிடைக்குங்க. அமாவாசை திதி அப்படின்றது மறைஞ்ச நம்ம முன்னோர்களுக்காக விரதம் இருந்து வழிபடுறதற்குரிய ஒரு நாள். இன்றைய தினத்தில் சில முக்கிய காரியங்களையும் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. மாதா மாதம் வரும் அமாவாசைகள் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னாலும் தை மாதத்தில் வர அமாவாசை, ஆடி மாதத்தில் வர அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வர அமாவாசை, இந்த 3 அமாவாசைகளும் ரொம்ப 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 முக்கியங்க. அதிலும் தை அமாவாசை எல்லாத்துலேயுமே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. இந்த தினத்தில் முன்னோர்களை வழிபடுவது ரொம்ப அவசியங்க. ஒவ்வொரு மாதம் தவறினாலும் இந்த தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி தருவது, பிறருக்கு தானங்கள் தருவது கட்டாயமாக கருதப்படுதுங்க. இப்படி செய்கிறதுனால பல தலைமுறை பாவங்களிலிருந்து விடுபட்டு முன்னோர்களுடைய ஆசையை நம்மளால் பரிபூரணமாக பெற முடியுங்க. தை அமாவாசை நாள் அன்னைக்கு வசதி இல்லை அப்படின்றவங்களா இருந்தாலும் சரி, உடம்பு சரியில்லை அப்படின்றவங்களா இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு நேரமே இல்லை அப்படின்றவங்களா இருந்தாலும் சரி, அந்த நாளை நம்ம மிஸ் பண்ணவே கூடாதுங்க. திதி கொடுக்காம இருக்கக்கூடாது. குறைந்தபட்சம் நம்ம மரத்தடியில் 3 முறை எள்ளும் தண்ணீரும் ஊற்றுனா கூட போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. தை அமாவாசையை பொறுத்தவரை இந்த நாளில் தான் நம்மளுடைய முன்னோர்களுடைய பசியும் தாகமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் காலையில் வீட்டு வாசலில் முன்னோர்கள் எள்ளும் தண்ணீரும் பெறுவதற்காகவே காத்துட்ருப்பாங்களாங்க. அதை விட முக்கியம், தர்ப்பணத்துக்காக கருப்பு எள்ளை மற்றவங்க கிட்ட இருந்து கடனாக வாங்கக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால தான் இந்த நாளில் விரதம் இருக்கிறவங்க வாசலில் கோலம் போடக்கூடாது. தை அமாவாசை அப்படின்னு இல்லைங்க, எந்த அமாவாசையிலுமே வாசலில் கோலம் போடக்கூடாது. கோலங்கள் அப்படின்றது மகிழ்ச்சியை குறிக்கக்கூடியதுங்க, தெய்வ வழிபாட்டுக்கு உரியது. அதனால தான் முன்னோர்களை இழந்து அவங்களோட பிரிவால் வாடி கொண்டு இருக்கும்போது அமாவாசை திதி நாட்களில் வாசலில் கோலம் போடாமல் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட முக்கியமாக அசைவத்தை சேர்க்கக்கூடாது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒரு சிலர் செய்ய மாட்டாங்க, ஒரு சிலர் தெரியாமல் கூட செஞ்சிருவாங்க. வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. யாரையுமே அன்னைக்கு கடிஞ்சு பேசக்கூடாது. தண்ணீரில் நின்றுக்கிண்டு கரையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. இல்லை கரையில் நின்றுக்கிட்டு நீரிலையும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. முன்னோர்கள் வழிபாட்டை எப்போதுமே கிழக்கு நோக்கி பார்த்தபடி தாங்க செய்யணும். அது மட்டும் இல்லைங்க, தர்ப்பணம் தந்துட்டு வீட்டில் வழிபாடு செஞ்சு முடிக்கிற வரை பூஜைகள் எதுவும் நம்ம செய்யக்கூடாது. அமாவாசை நாளில் குறிப்பாக இந்த பொருட்களை நம்ம வாங்கவே கூடாதுங்க. அதாவது அமாவாசை நாளில் எண்ணெய் வாங்குறது சனி தோஷம் ஏற்பட வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் தை அமாவாசை நாளில் எண்ணெய் வாங்குறது மட்டும் இல்லைங்க, தலைக்கு எண்ணெய் வைக்கிறது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. அதே போல் முக்கியமாக கல்லுப்பு, கோதுமை, அரிசி, இந்த எண்ணெய், இந்த 4 பொருட்களை கண்டிப்பாக வாங்கக்கூடாதுங்க. தை அமாவாசை தினத்தன்று முடி நகை வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
இது தை அமாவாசைன்னு மட்டும் இல்லைங்க, எந்த அமாவாசையிலுமே நீங்கள் வந்து எண்ணெய் வாங்காதீங்க. எந்த எண்ணெயுமே வாங்கக்கூடாதுங்க. எண்ணெய், கல்லுப்பு, கோதுமை, அரிசி இந்த 4 பொருளை கட்டாயம் வாங்கக்கூடாதுங்க. இது வந்து எனக்கு இப்போது ரீசண்டாக தெரிஞ்ச விஷயந்தான். இந்த அமாவாசை தினத்தை பற்றி ஒருத்தர் எனக்கு ரொம்ப டீட்டெயில்டாக சொன்னாருங்க. அந்த விஷயத்தை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமல் இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம தெரியாமல் சில விஷயங்களை செஞ்சுருப்போம். நமக்கு தெரிஞ்சும் அதே தப்பை நம்ம பண்ணக்கூடாதுங்க. தெரியாத செஞ்ச தப்புக்கு வந்து நமக்கு மன்னிப்பு உண்டுங்க. தெரிஞ்சே தப்பு செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக மன்னிப்பு கிடையாதுங்க. சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மாற்றிக்கலாம். ஒரேடியாக எல்லாத்தையும் மாற்ற முடியுமா அப்படின்னா மாற்ற முடியாது. நம்மளால் மாற்ற முடிகிற விஷயங்களை கண்டிப்பாக மாற்றிக்கலாம். அமாவாசை நாளில் இந்த முறையில் ரொம்ப எளிமையான முறையில் நம்ம வழிபாடு செஞ்சாலே போதுங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வாசலில் வந்து காத்துட்ருப்பாங்க. அதை நினச்சி பாருங்கள் மனசுக்குள்ளே. அவங்களுக்கு செய்ய வேண்டியது மாதத்துக்கு ஒரு தரம் செய்ய வேண்டியது நம்ம முறைப்படி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் மனசு சந்தோஷப்படுவாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க இல்லைங்களா, இப்போ முன்னோர்கள் வந்து நமக்கு சாபம் கொடுப்பாங்க, குலதெய்வம் வந்து நமக்கு சாபம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எந்த குலதெய்வமும் எந்த முன்னோர்களும் நமக்கு சாபமெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. மனசு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, நம்மளை கண்டுக்கவே இல்லை பார்த்தியா அப்படின்ற மாதிரி சின்னதாக ஒரு வருத்தப்படுவாங்க. அதுதான் நமக்கு தோஷமாக வந்து தாங்குமே தவிர்த்து குலதெய்வமோ இல்லை வந்து முன்னோர்களோ நமக்கு எந்த சாபமும் கொடுக்க மாட்டாங்க. இதை கூட வந்து அவர் தான் எனக்கு சொன்னது. ஒரு சிலர் வந்து குலதெய்வ சாபம், குலதெய்வம் வந்து சாபம் கொடுக்கும், முன்னோர்கள் வந்து சாபம் கொடுப்பாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதாங்க. அவங்களுக்கு சின்னதாக ஒரு மன வருத்தம், அது வந்து நமக்கு தோஷமாக தாங்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. இன்றைக்கி வந்து இந்த அமாவாசை தினத்தை பற்றி நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இதே போல் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ண நான் காத்துக்கிட்டே இருக்கேங்க. அதனால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் தான் இந்த யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போய் காட்டுங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.